எனக்கா அகத்தில் ஏற்கனவே அவர் பேரில் ஆறு மாதமாக அகத்தில் டென்ஷன். இப்போது நான் கெஞ்சி கேட்டேன், ஒரு லட்ச ரூபா கூட வேணாயா, எண்பதாயிரம் ரூபாய் கூடியா போருன்னு. அவன் ஒரு லட்சமே தரேன்னு சொல்லிட்டு ஒரு செக்கை கொடுத்தான். கொடுத்தா பேங்க்கில் போய் கொடுத்தா என்ன பிரச்சனை, இப்போ பணம் இல்லைங்கிறான். இப்போ நம்ம எப்படி இருக்கும் பாருங்க, அகத்தில் அப்படியே ஏறும். இப்போது அந்த அக்கௌண்ட்டு கேட்குறேன், யா அந்த அக்கௌண்ட்டில் எவ்வளோதையா இருக்குது அப்படின்னு. எண்பத்தி நாலாயிரம் ரூபாய் இருக்குன்றான். ஒரு லட்ச ரூபாயே செக்கு போட்டு தரான், பவுன்ஸ் ஆகணுன்ட்டு. என்ன இருந்தப்போ இது அகத்தோட பிரச்சனைங்க. புறத்தில் இப்போ இதை இந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணுறது? புறம் யோசிச்சா கை விட்டு பதினாறாயிரம் ரூபாய் அவன் அக்கௌண்ட்லேயே கட்டினேன். இப்போ அவன் அக்கௌண்ட் என்ன ஆயிடுச்சு, ஒரு லட்ச ரூபாய் ஆயிடுச்சு. செக்கை போட்டேன், ட்ராப் பண்ணேன், வந்துட்டேன். நான் ஓஷோவை பார்த்தேன், ரமணரை பார்த்தேன், புத்தகங்களாக படிச்சிருக்கேன். எல்லா ஒட்டுமொத்த உருவமாக ஐயாவை பார்த்து தான் நானாக வாலண்டியாக வந்து ஐயா கிட்ட சரண் அடைஞ்சிருக்கேன். நல்லா கேட்டுங்க, நம்பிக்கை கிடையாது, சரணாகதி அடைஞ்சிருக்கேன். வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா வந்து ஒருத்தருக்கு கடன் கொடுத்துருந்தேன். அவர் ஒரு லட்ச ரூபாய் திருப்பி தரல, ஒரு ஆறு மாதமாக அலைய விடுறாரு. நான் நிறைய வாட்டி கேட்டு கேட்டு பார்க்குறேன், அந்த ஒரு லட்ச ரூபாய். அவர் இல்லைங்க அது இதுன்னு காரணம் சொல்லிகிட்டே வர்றார். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே எனக்கு அந்த அகத்தில் டார்ச்சர், தெரியாத்தனமாக இவங்ககிட்ட ஒரு லட்ச ரூபா கொடுத்தா வந்து தொலைய மாட்டேதுன்றப்போ நான் நம்மளே ரெடியூஸ் பண்ணிக்கிட்டேன். ஐயா ஒரு லட்ச ரூபா வேணாம், எண்பதாயிரம் ரூபா கூட கொடுங்க, நான் வாங்கிக்கிறேன், ஒரு லட்சம் தான் கொடுத்ததா நினச்சிக்கிறேன் அப்படின்னு கேட்பார். அவர் அதெல்லாம் இல்லைங்க, நான் ஒரு லட்சமே தரேங்க, நீ ஏங்க ஃபீல் பண்ணுறீங்கட்டு அடுத்த வாரம் வாங்க கண்டிப்பாக கொடுத்துறேன்றார். சரி போகிறோம். அடுத்த வாரம் போகிறப்போ ஒரு செக்கு ஒன்று போட்டு தர்றார். என்னங்க ஒன் லேக் அப்படின்ட்டு. எனக்கும் சந்தோஷமாகிடுச்சு, பரவாயில்ல வந்துடுச்சுன்ட்டு. பேங்க் போயிட்டேன், அவர் கொடுத்த செக்கை போடுறேன். அந்த அக்கௌண்டன்ட் சொல்கிறான், இல்லைங்க அவர் அக்கௌண்ட்டில் பணம் இல்லைங்க அப்படின்னு திருப்பி கொடுத்துரும். எனக்கா அகத்தில் ஏற்கனவே அவர் பேரில் ஆறு மாதமாக அகத்தில் டென்ஷன். இப்போது நான் கெஞ்சி கேட்டேன், ஒரு லட்ச ரூபா கூட வேணாயா, எண்பதாயிரம் ரூபாய் கூடியா போருன்னு. அவன் ஒரு லட்சமே தரேன்னு சொல்லிட்டு ஒரு செக்கை கொடுத்தான். கொடுத்தா பேங்க்கில் போய் கொடுத்தா என்ன பிரச்சனை, இப்போ பணம் இல்லைங்கிறான். இப்போ நம்ம எப்படி இருக்கும் பாருங்க, அகத்தில் அப்படியே ஏறும். இப்போது அந்த அக்கௌண்ட்டு கேட்குறேன், யா அந்த அக்கௌண்ட்டில் எவ்வளோதையா இருக்குது அப்படின்னு. எண்பத்தி நாலாயிரம் ரூபாய் இருக்குன்றான். ஏறு எண்பதாயிரம் ரூபாய் இருந்தால் கொடுத்துறியான்னு சொல்லிட்டு கேட்டோம். மேலே ஒரு நாலாயிரம் ரூபாய் சேர்த்தே வச்சிருக்கிறான். நான் இப்போ எண்பத்தி நாலாயிரம் ரூபாய் வச்சுக்கிட்டு ஒரு லட்ச ரூபாயே செக்கு போட்டு தரான், பவுன்ஸ் ஆகணுன்ட்டு. என்ன இருந்தப்போ இது அகத்தோட பிரச்சனைங்க. புறத்தில் இப்போ இதை இந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணுறது? புறம் யோசிச்சா கை விட்டு பதினாறாயிரம் ரூபாய் அவன் அக்கௌண்ட்லேயே கட்டினேன்.
என் சொந்த காசுலேயே என்ன பண்ண, ஒரு பதினாறாயிரம் ரூபாய் எடுத்தேன் பேக்கெட்லேருந்து, அவன் அக்கௌண்ட்லேயே போட்டேன். இப்போ அவன் அக்கௌண்ட் என்ன ஆயிடுச்சு, ஒரு லட்சம் ரூபாய் ஆயிடுச்சு. செக்கை போட்டேன், டிராப் பண்ணேன், வந்துட்டேன். இருங்க இருங்க இருங்க. இதுதான் அகம்புறம். நான் சினிமா லாங்குவேஜில் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு ஈஸியாக. அடுத்து வேற இப்போ பேச போகிறேன். ஐயா சொன்னார், சரணாகதின்னு ஒரு பத்து கட்டளை இருக்கும். அதில் பத்து கட்டளையில் நம்பிக்கை வேற, சரணாகதி வேற. நாமெல்லாம் என்னதான் இங்கிருந்து மூணு நாள் முடிச்சு வீட்டுக்கு போனீங்கனாலும் நான் எந்த அளவுக்கு புரிதல் அடைஞ்சிருக்கேங்கிறத நான் ஒரே சிட்டிங் தான் வந்திருக்கேன். ஐயாவுக்கு தெரியும். போன மாதம் வந்திருக்கேன், முப்பது நாள் ஆயிருக்கேன் என் வாழ்க்கையில். முப்பது நாளைக்கு முன்னாடி இருந்த டைரக்டர் அக்னிபுத்திரன் வேற. முப்பது நாள் கழிச்சு முப்பது நாள் கழிச்சு இப்போ இருக்கிற புரிதல் உள்ள அக்னிபுத்திரன் வேற. அந்த புரிதல் வர்றதுக்காக தான் இந்த சீனை உங்களுக்கு சொல்ல வேண்டிய அழகாக சொன்னேன். இப்போ அகம்னா என்ன, புறம்ல எப்படி நம்ம மாற்றிக்கணும்ட்டு. புறத்தில் நம்ம இனிமேல் வரப்போறது இல்லை. அந்த நாதேரி அப்படிதான் ஃப்ராடு பைய தான், அவன் இப்படி தான் கொடுப்பான். நம்ம என்ன யோசிக்கணும் புறத்தில், அதை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு யோசிக்கும் போது எனக்கு இப்படி ஒரு ஐடியா வருது. எண்பத்தி நாலாயிரம் ரூபாய் இருக்கு, இந்த எண்பத்தி நாலாயிரம் ரூபாய் எடுக்கணும்னா என்ன பண்ணலாம், நம்ம எண்பதாயிரம் ரூபாய் வந்தாலே போறோம்லாம் கெஞ்சிட்டோம். அப்போ புறத்தில் யோசிக்கும் போது தான் நமக்கு இந்த புத்தி வருது. இந்த ஸ்பார்க் வந்து பதினாறாயிரம் ரூபாய் கை காசை போட்டு அதை எடுத்தோம். அடுத்து அதே போல ஒரு புரிதலோடு நீங்களாம் போகணும்னு நான் ஆசைப்படுறேன். இந்த சத்சங்கத்தில் எப்படி போகணும்னு அதையும் சொல்லிடுறேன். ரெண்டே ரெண்டு தாங்க லைஃப்ல. ஒன்று நம்பிக்கை, இன்னொன்று சரணாகதி. முதல்ல நம்பிக்கைனா என்னன்னு தெரிஞ்சுக்கணும், சரணாகதினா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதை எங்க சினிமா லாங்குவேஜில் சொல்றேன். ஒரு கலை கூத்தாடி ஒரு ரோட்ல வித்தை காட்டிட்டு இருக்கான். எப்படி வித்தை காட்டிட்டு இருக்கான்னா, ஒரு கம்பி ஒன்று கட்டிட்டான், இந்த பில்டிங்லேருந்தும் அந்த பில்டிங்க்கும் கட்டிட்டு ஒரு கொம்பு ஒன்று பிடிச்சிப்பாங்க பேலன்ஸுக்கு, அதில் ஏறி நின்றுட்டான். அவனுடைய குழந்தைய தோளில் போட்டுக்கிட்டான். அந்த குழந்தைக்கு வயசு அஞ்சு வயசு. அந்த குழந்தையும் தோளில் வச்சுக்கிட்டு கொம்பை பிடிச்சிக்கிட்டு இந்த லாங்ல இருந்து அந்த லாங் வரைக்கும் நடந்து போய் வித்தை காட்டுறான். பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு திக்கு திக்குன்னு இருக்கு. ஏன்னா குழந்தை வேற இருக்க மேலே விழுந்தா அந்த குழந்தை செத்து போயிடும். அப்படியே டென்ஷனோட வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக ஆமாம் அந்த கிளாஸ் போயிட்டான். இப்போ பயங்கர கிளாப் எல்லாரும், அவன் வித்தை அவ்வளோ பிரமாதமாக இருக்குன்ட்டு. அடுத்த நிமிஷம் அவங்க கூட செல்ஃபி எடுத்துக்கிறாங்க, ஆட்டோகிராஃப் வாங்கிக்கிறாங்க. பிரமாதமான வித்தைக்காரியான்னு ஒரு குழந்தைய தோளில் வச்சுக்கிட்டு இங்கிருந்து அது வரைக்கும் பிரமாதமாக பண்ணிட்டு கிஃப்டெல்லாம் கொடுக்குறாங்க, பணம்லாம் கொடுக்குறாங்க அந்த அனுபவத்துக்காக. இப்போ அவன் சொல்கிறான், நான் மறுபடியும் இதே இடத்துலேருந்து அந்த கார்னருக்கு இதே மாதிரி ஒரு குழந்தைய தோளில் தூக்கி வச்சுட்டு நான் போயிடுவேனா, எத்தனை பேர் நம்புறீங்கன்னு கேட்குறான்.
எல்லாம் கண்டிப்பாக போயிடுவியா நீ? இப்போதான் என் கண்ணால் பார்த்தோம், இந்த கார்னர்லேருந்து அந்த கார்னர் கரெக்டாக போனியா, அதே கார்னர்லேருந்து இந்த கார்னர் கண்டிப்பாக போயிடுவியா அப்படின்றாங்க. அப்படின்னா இந்த இடம் என் குழந்தை வேண்டாம், உங்கள் குழந்தைகளில் ஒரு குழந்தைய கொடுங்க, நான் தூக்கிட்டு போகிறேன்றான். இந்த காரணத்துக்கு ஒரு பையில வரல. ஏன்? முதல்ல இருக்கும்போது நம்பிக்கை இருந்து, இப்போ தன் குழந்தை கரெக்டாக விடாமல் எங்கே மிஸ் பண்ணிட்டானா என்ன பண்ணுறது, என் குழந்தை செத்து கித்து வச்சுன்னா என்ன பண்ணுறது? இப்போ அதுதான் வித்தியாசம் சொல்லிட்டேன். நம்பிக்கைங்கிறது என்னன்னு சொல்லிட்டேன், சரணாகதினா என்னன்னு சொல்கிறேன். அவன் கொண்டு போவான், அவன் குழந்தையை தூக்கிட்டு போனா மாதிரியே இந்த கார்னர்லேருந்து அந்த கார்னர் வரைக்கும் கொண்டு போவான்னு நம்பர் தான் சரணாகதி. ஆக இங்கிருந்து நம்ம எல்லாரும் வெளியில போறப்போ இந்த சொன்னாங்க பாருங்க, மூணு நாள் பாடங்கள் இதெல்லாம் அப்ளை பண்ணா நம்ம லைஃப் நல்லா இருக்கும்னு நீங்க நம்ப கூடாது. சரணாகதி அடையணும். அப்ப சரண்டர் ஆனால் மட்டும்தான் உங்க லைஃபே நல்லா இருக்கும். இப்போ இப்போ ஒரு லெசன் போட்டாங்க, டிவி போட்டாங்க, அதுக்கு முன்னாடி வேற விதமா ஐயா சொன்னாரு, இப்படி விதவிதமான கிளாஸ்லாம் எடுத்தார். இதெல்லாம் நீங்க நம்பிட்டு ஒரு அஞ்சு நாள் இருப்பீங்க. ஆறாவது நாள் ஒரு யாரோ ஒரு எக்ஸ் லபடகபார ஒருத்தன் வருவான். அவன் வந்து ஒரு ஏதோ ஒரு ஸ்லாங்கு சொல்லுவான். அடப்போய் வாழ்க்கையில் அப்படிலாம் இல்லையாம்பா. ஒரு வார்த்தை வருவான், அங்க ஒருத்தன் சொல்லுவான் ஒண்ணு, இவனை அவன் டாமினேட் பண்ணுவான். ஏதாவது ஒரு இடத்துல நீங்க நம்பிக்கை மட்டும் இருக்கக்கூடாது, ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு குரு கிட்ட சரணடையணும். அந்த சரணடையும் போது மட்டும்தான் நீங்களாம் தீர்மானமா லைஃப்பை தெளிவா இருக்க முடியும். நீங்க டிசைட் பண்ணீங்க, நீங்க நம்பிக்கையோட வெளில போறீங்களா, சரணடைஞ்சு வெளில போறீங்களான்னு முடிவு எடுத்துங்க. நான் புரியும்படி சொல்லியிருக்கேன், ரிப்பீட் கூட பண்றேன். நிறைய இருக்கு அந்த உலகத்துல. பத்து புஸ்தகம் வரும், பத்து பேர் குரு வரும். ஜோதிடத்துல ஒண்ணு சொல்லுவாங்க, ஒரு வார்த்தை மேலோட்டமா கத்துக்கிட்டு அவனே ஒரு பட்டம் போட்டுப்பான், ஜோதிட விபூஷன், நான் ஜோதிட பத்மினி, நான் பெரிய ஜோதிட பண்டிட்டுன்ட்டு. கிட்ட போய் பார்த்தீங்கன்னா அவன் வாய்ப்பாடு தான் அவனுக்கு தெரியும். அதுல எவ்வளவோ மேத்தமெட்டிக்ஸ் இருக்கு, அதை பத்தி எவ்வளவோ இருக்கு டீட்டெயில், அதெல்லாம் தெரியாது. அதனால தான் இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு, ஜோதிடங்கிற அற்புதமான கலையே எவனுக்கு நம்பிக்கை வருதில்லை. ஏன்னா எவனுக்கும் ஃபுல்லா தெரியாது அதை பத்தி, அதை பத்தி ஃபுல் ஹிஸ்டரி தெரியாது. சர்வே வேலைக்காக பண்றான். இன்னைக்கு ஆன்மீகமும் அதே போலத்தான். இந்த மாதிரியான நிறைய ஸ்கூல் இன்னைக்கு ஃபேஷன் ஆயிடுச்சு. நீங்களே ஒரு பத்து இடம் வந்தீங்கன்னா எனக்கே என்ன thought தெரியுமா, பேசாம நான் ஒன்று போட்டலாமா, ரொம்ப கண்டிப்பாக விஷயமே இது. அதை பேக் நான் மிஞ்சி போனா ஒரு பத்து லட்சம் வரும், ஒரு பேங்க்ல லோன் வாங்கிக்கலாம். இவங்க மலையடி வாரம் வச்சிருக்காங்க சேலத்தில், நம்ம அந்த பக்கம் ஏற்காடு பக்கம் போயிட்டு சீப்பாக ஒரு கிரவுண்டு கிடைச்சி திரைப்பட இயக்குனர், பிரபல திரைப்பட இயக்குனர் அவர் அக்னிபுத்திரன் ஆசிரமம் சுட்டு ஒன்று போட்டு போட்ட ஒரு ஆளுக்கு ஐயாயிரம் ரூபாய் கலெக்ஷன், ஒரு அப்ராக்சிமேட்ல மேனுவலாக ஒரு கால்குலேட்லாம் பண்ணிட்டு ஒரு பிஸ்னஸ் கூட பண்ணலாம்.
நான் இதை சொல்றேன், உங்களுக்கு எளிமைக்கு சொல்றேன். அதனால நம்பிக்கையோட வெளில போறீங்களா, சரணாகதியோட வெளில போறீங்களா? அதை தான் இந்த கலைக்கூத்தாடியில சொன்னேன். அகம்னா என்ன புறம்னா என்னன்ட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா சொன்னேன். ஆக அகத்துல வர எண்ணங்களுக்கு நம்ம தரவேணாம், புறத்துல ஒவ்வொரு செகண்டு புத்திசாலியா இருங்க. ஏன்னா இந்த உலகம் முழுக்க போலியான மனிதர்கள், மெய்யான மனிதர்கள் கம்மி. அந்த மெய்யான மனிதர்கள் நடுவே ஐயாவை பார்த்தேன், ஐயா இவரை பார்த்தேன். நான் என்னுடைய நாலெட்ஜ் வந்து ஸ்டில் கோயிங் my age வந்து அறுபது தொட போகிறேன். இந்த அறுபதுல எங்களை விட லாஜிக் கூட கொஸ்டின் கேட்குற ரைட் எவனுமே கிடையாது. எங்கள் மீடியாவுக்கு வந்தீங்கன்னா ஒரு கதை ஒன்று உருவாக்குறோன்னா அந்த கதைக்குள்ள அவ்வளோ லாஜிக் கொஸ்டின் கேட்போம். அவ்வளோ கொஸ்டினுக்கு இங்கே ஆன்சர் கிடைச்சி இப்போ நான் வெளில இருக்கேன். நல்லா கேட்டுங்க, ஒரு சினிமா எடுக்கணும்னா உலகத்தில் இருக்கிற ஒரு கோடி பேர் தமிழ் படம் பார்க்குறான். அத்தனை பேரையும் நாங்கள் கன்வின்ஸ் பண்ணோம். அப்போ எவ்வளோ லாஜிக் கொஸ்டின் கேட்பான் எங்களுக்குள்ள. அந்த கதை வந்து அறுபது சீன் ரெடி ஆகிறதுக்குள்ள இரநூறு மொக்கப்படம் ஏன் வருது நாட்டில்? அந்த அளவுக்கான அனலைஸ் இல்லாமல், அதே போல் வாழ்வியலுக்காகவும் ஆன்மீகத்துக்காகவும் ரொம்ப அனலைஸ் பண்ணி நான் ஓஷோவை பார்த்தேன், ரமணரை பார்த்தேன், புத்தகங்களாக படிச்சிருக்கேன். எல்லா ஒட்டுமொத்த உருவமாக ஐயாவை பார்த்து தான் நானாக வாலண்டியாக வந்து ஐயா கிட்ட சரணடைஞ்சிருக்கேன். நல்லா கேட்டுங்க, நம்பிக்கை கிடையாது, சரணாகதி அடைஞ்சிருக்கேன்.
ஞான முகாம் நீட்டு சொல்லி மூணு நாள் நடத்துகிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து என்னென்னு சொன்னால், உங்கள் ஆயுளுக்கே ஒரே ஒரு தடவை நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும். திருப்பி திருப்பி கலந்துக்கிட வேண்டிய அவசியமே கிடையாது. பிறகு அதுக்கு பிறகு நீங்கள் வாழ்நாள் முழுசும் நீங்கள் ஞானம் சம்பந்தமாக நீங்கள் எந்த முயற்சியும் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு எல்லாமே நாங்கள் கற்றுக் கொடுத்துருவோம்.
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் மூன்று நாள் ஞான முகாம் பிப்ரவரி மாதத்தில் நடைபெறுகிறது. நாள் இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணி முதல் இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை மதியம் மூன்று மணி வரை நடைபெறுகிறது. இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய W W W dot Sri Bhagavath dot காமில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஒன்று ஒன்பது ஜீரோ ஆறு ஐந்து. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.